Hello friends, welcome to my channel. இன்னைக்கு Frozen Lake, அதாவது உறைந்த ஏரி எப்படி இருக்குங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏரிக்கு போகிற வழியில் நிறைய மரங்கள் இருந்தது. மரங்களில் பனி அழகாக உறைஞ்சிருந்தது. நம்ம ஏரிக்கு வந்தாச்சு. எல்லா இடங்கள்லையும் பனி மூடி இருக்கதை பார்க்கலாம். மரத்துக்கு அந்த பக்கம்தான் ஏரி இருக்குது. அது ஃபுல்லாகவே ஃப்ரீஸாக இருக்குது. அடுத்தது நம்ம ஏரிக்கு மறுபக்கம் போவோம். அங்கே ஏரிக்குள்ளாலே இறங்கி நடக்கலாம். ஏரியோட மறுபக்கம் நம்ம வந்தாச்சு. ஏரி முழுவதுமாகவே நல்லா உறைஞ்சிருக்கு.
நடு ஏரியில் ரெண்டு பேர் இருந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. மேலே உறைஞ்சிருக்க பனியில் ட்ரில்லிங் மிஷின் வச்சு ஓட்டை போட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அடியில் தண்ணி இருக்கும், மேலே முழுவதுமாக உறைஞ்சிருக்கும். இப்போது நானும் லேக்குக்குள்ளால இருந்து தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்.
நீங்கள் எல்லாரும் இந்த ஃப்ரோசன் லேக் வீடியோவை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோஸை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.